மேடலா நண்பர்களும் பெரியவர்களுக்கு அதாவது எங்கள் எங்களை வாழ்த்து வந்த எங்கள் தெரியவர்களுக்கு சார்ந்த பெரியவர்களுக்கு என்னுடைய மனதான் நன்றி இருபத்தஞ்சி வருஷம் இந்த வருஷத்தோட முடிஞ்சிருக்கு இந்த பயணத்தில் நீங்கள் எல்லாரும் என் கூட இருந்திருக்கீங்க என்னை சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க ஊக்கம் கொடுத்துருக்கீங்க வாழ்த்துருக்கீங்க கிட்டமாதிரி பண்ணியிருக்கலாம் பண்ணாபா கொஞ்சம் காலம் கொஞ்சம் மோதல் ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி ட்வெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் இந்த ஃபர்ஸ்ட் இன்னைக்கு ஸ்டேஜ் ஸோ வெரி ஹாப்பி நம்ம நம்ம தமிழ் சினிமா தமிழ் சினிமாவோட படத்துக்கு ஃபங்க்ஷனே இன்னைக்கு இந்த இருபத்தி ரெண்டு பிப்ரவரி தான் வந்து ரோஜா கூப்பிட்டு இருபத்தி மூணு வருஷம் முடிஞ்சது ஃபைவ் லைஸ் கரெக்டாக எங்க பூமிக்கா மெசேஜ் அனுப்பிச்சாங்க எப்படி இருக்கா வீட்டிலெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு நான் சொன்னேன் என்னோட முதல் பட ஹீரோ ஹீரோயினாக இருந்ததுக்கு ரொம்ப நன்றி இந்த படனாக அங்கே தான் தொடர்ந்துது அண்ட் எனக்கு தான் தெரியும் அந்த நம்ம அதெல்லாம் நம்ம பம்ம சங்கத்துக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய ஒரு ஆக்ஷிஸ் இருக்குன்னு என்ன பண்ண ரெண்டு வருஷம் முடிக்கிறதுக்கு பருபோதும் ஆச்சு ரெண்டாயிரத்தில் ஆரம்பித்தோம் ரெண்டாயிரத்து ரெண்டு ரிலீஸ் ஆச்சு வேற ஜனிங் ஸ்பீகிங் எனக்கு சந்தோஷமான விஷயம் என்னன்னா இப்போது மேடம் வந்து சத்யா சார் இருந்தார் அவரோட பூ கூட என்ன பண்ணுமா அண்ட் அதுக்கப்புறம் நான் இன்னொரு சார் கூட ஒர்க் நினச்சு ஒரு மாபெரும் வெற்றி கொடுத்த ஒரு இயக்குனர் அதுக்கு வந்து நான் அவரோட முந்தின படம் பார்த்து ரசிச்சு அவர் கூட ஒரு சில எட்டு மணிக்கு கால் சீட் நாங்க நான் வழக்கமா செவன் ஃபோர்டி ஃபைவ் செவன் கிலோ இருப்பேன் லொக்கேஷன் சார்ஜஸ் மட்டும் பத்து லட்சம் ரூபாய் வெளிநாட்டில் மூன்றரை மணி சாயந்தரம் வந்தார் செவன் ஓ கிளாக்கு சிக்ஸ் தேர்ட்டிக்கு இருப்பார் சாரோட அமைதியாக இருக்கான்னு பார்த்து வேணாடுங்க சுனாமி அப்படி சுனாமிக்கு முன்னாடி ரொம்ப அமைதி இருக்கும்

நீ பாருங்களா இன்னைக்கும் அதே பாரு அப்படியே இருப்பாங்க சீஸ் தி இன்ஸ்பிரேஷன் வரும் போது சீட முறுக்கு எல்லாம் கொடுத்து இடம் எல்லாம் கூட சிரிச்சு பேசிக்கிட்டே இருப்பாங்க ஃபஸ்ட் குட் வைஸ் நான் பரிசு வந்து சினிமாவாக இருக்கணும் ஆசைப்படுறேன் ஐம் வெரி வெரி ஹாப்பி டு பீன் சினிமா ப்ளீஸ் நம்ம எல்லாருமே வந்து நம்ம இண்டஸ்ட்ரி பற்றி நிறையா தெரிய பண்ணுறோம் நான் ராஜன் சார் இருக்கும்போது பேசணும்னு நினச்சிட்டு சார் தமிழ் இருக்கிறதுல ஆணு பெண்ணு அந்த வேறுபாடெல்லாம் கிடையாது அவன் யார் சொன்னாங்க அந்த கலாச்சாரம்னு சொல்லி அதெல்லாம் அவனுக்கு கிடையாது சார் அதே மாதிரி ஆர்டர் பற்றியும் வந்து சொல்லக்கூடாது எது போட்டு போட்டுக்காதீங்க ஒரு தயாரிப்பாளர் வந்து இயக்குனர் வந்து தயாரிப்பாளர் கேட்பாரு எனக்கு ஆதாரம் வேணும் தொந்தரவு வேணும் சூரியன் அவங்களுக்கு கொடுத்துருவாங்களா இல்லை இல்லை எங்க தெரியும் சத்யஜி சார் சார் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா பக்பத்துக்கு மேலே போகிற லொக்கேஷன் வந்து டேரக்டர் வந்து அந்த லொக்கேஷன் சரியில்லைன்னு சொன்னாங்கன்னா ஓகே மாதிரி அதுக்கப்புறம் நீங்களே போட்டு எடுத்துக்கோங்க நான் அடுத்த வாட்டி கேட்கும்போது செட்டு மாதிரி எடுத்தாங்க படம் பார்த்து பார்த்து வந்து பாராட்டிட்டு வெரி நைஸ் கங்கராஜேஷன் நல்ல முடிவு பண்ணீங்கன்னு சொன்னார்

சினிமா அதாவது இன்னைக்கு அஞ்சு வருஷம் ஆச்சு எனக்கு தெரிஞ்ச என்னோட ஃபேவரட் ஃபிலிம்ஸ் சதுரங்கம் அந்த படம் வந்து பூஜைக்கே விட்டு போச்சு ஆனால் அந்த படத்தை வந்து ஏதோ வகையில கொண்டாங்க என்ன பண்ணு பார்த்தாலும் பார்த்தோம்ல யாரோட பத்தினு தெரியல எல்லா வளர்ப்பும் போச்சு திடீர்னு ஒரு படம் பன்னெண்டு வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆகுது ஓடுது குட் வைஸ் சந்தோஷப்படுது சார் இட்ஸ் அ வெரி நைஸ் திங் அதாவது யாருக்கு என்ன பிடிக்கும் சொல்லவே முடியாது நம்ம இண்டஸ்ட்ரி அதாவது சார் எல்லாரும் நம்ம ஊர்ல வந்து தொழில் பண்ணுவாங்க இங்கெல்லாம் கத்துப்பாங்க சூரிய எல்லாம் இங்கே தான் இருந்துச்சு ஹைதராபாத் இருபத்தஞ்சு சூரியா இருக்கு இட் இஸ் வெரி சாஃப் அட்லீஸ்ட் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் பெப்சிக்கும் ஆபோசிஸ் இருக்கு மடிக சங்கத்துக்கு இல்லை இது கவலைப்படக்கூடிய விஷயம் சார் இதை பத்தி நம்ம பேசுங்க ஒற்றுமை இல்லை சார் பிரச்சனை தெரியுமா சார் எல்லாம் வந்து ரெண்டு கட்சியா பிரிஞ்சிடுறாங்க ஒன்று சேர்ந்து முதல்ல இந்த இண்டஸ்ட்ரியை காப்பாற்றுவோம் சார் பட் இஸ் நாட் வி நீட் சினிமா ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும் பண்ணுற ஓகே சார் எனக்கு இன்னும் படத்துக்கு கூட பத்து லட்சம் பாக்கி இருக்கு நான் ஒரு படம் வந்து முழு சம வாங்கியிருக்கேன் வாங்கிட்டு அந்த பயர் பயிற்சிக்கு நான் திருப்பி கொடுத்துருக்கேன் அதுக்கு மாதத்திற்கு கடந்திருக்கேன் அவ்வளோதான் ஐ எம் வெரி ஹாப்பி டேட் இண்டஸ்ட்ரி இன்னைக்கும் கிடைச்சிட்டு இருக்கு ஓடிக்கிட்டு வாக்கேன் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நான் ஏழு மணி நேரம் தூங்கியிருப்பேன் ஹைதராபாத் விஜயவாடா இப்போ சேலம் போய்ட்டு இங்கே வந்திருக்கேன் ஏன்னா இட் இஸ் நைஸ் வந்தாஜி சார் மாதிரி எனர்ஜெட்டிக் பீப்புள் பார்க்கும் போது சார் டிசிப்ளின் லைஃப் லைஃப் எவ்ரி திங் இஸ் தேர் சார் ஐ ஸ்டில் பீங் ஹாப்பி தட் இந்த மாதிரி ஒரு ஆசை எடுத்துட்டு கொடுக்குறாங்க லெட்டஸ்ட் வாட்ச் இட் என்கரேஜ் சார் எனக்கு நல்ல வேலை அந்த டைம்ல வந்து அவரோட படத்தோட போஸ்ட் அப்போ கை தட்டியிருக்காங்க நான் வந்து டைரக்டருக்கு டைட்டில் கார்டு கை தட்டுறாங்க கேட்டிருக்கேன் இதுதான் புரியுது சரி ரைட் வெல் டு சிஏ கிளாஸ் இன்னைக்கு அவன் சார் நீங்க வந்து சூப்பர் ஸ்டார் வந்தால் விஜய் எல்லாம் அப்போ பல அப்படின்னா அடிக்கிறோம் சொல்லுங்க கிராண்டியர் ஹார்ட் அண்ட் அண்ட் ப்ளீஸ் லெட்ஸ் ஆல் பி யூனி நம்ம இண்டஸ்ட்ரி திருப்பி பெட்டராக முடியுமா இன்னும் ஸ்டுடியோஸ் உருவாக்க முடியுமான்னு பார்ப்பேன் எல்லாருக்கும் வேலை கொடுத்திருக்கு இன்னும் ஒரு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்குன்னு திருப்பி நான் ஒரு வேலை கொடுத்துருவோம் வேறு வாட்டு மக்கள் மனசுல இடம் பிடிச்சோம்னா வெரி ஹாப்பி தாட் உங்க மனசு எனக்கு இடம் நம்பிக்கை இருக்கு நல்ல படம் கண்டிப்பா நான் இன்னும் தான் இருப்பேன் அடுத்து